Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது கொள்ளு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் கொள்ளு, அரை கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கால் கப் அவல். அரிசி கொள்ளு உளுந்தையும் 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அவலை அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரிசி உளுந்து கொள்ளு எல்லாத்தையும் கழுவிட்டு ஊற வச்சிடலாம். 4 மணி நேரத்துக்கு பிறகு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நாம் நைஸாக அரைச்சிடலாம். அடுத்து ஊறின அவலை சேர்த்து அரைச்சிடலாம். அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சிடலாம். மாவை 6 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. திராவிட்டு தோசை ஊற்றிடலாம். தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் சூடானதும் தோசையை ஊற்றிடலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். ரெண்டு பக்கம் வெந்ததும் தோசையை எடுத்துடலாம். மீதி மாவை இதை மாதிரி ஊற்றி எடுத்துடலாம். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். அரை கப் தேங்காய் திருகி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, சின்ன துண்டு இஞ்சி, புளி கொஞ்சம், உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். நம்மளுடைய கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.